பக்கவாத பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கும், நான் வந்து அலோபதியை சொல்லலை, நீங்கள் பக்கவாதம் ஆயிட்டாலே அலோபதி மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அப்போ மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு நீங்கள் வேறு ஒரு மருத்துவரிடம் நீங்கள் பயிற்சி எடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்றதுக்கும், எங்களுடைய சிறப்பு சிகிச்சையில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை மூலமாக உங்களுடைய கை இயக்கத்தையும் கால் இயக்கத்தையும் அருமையாக சரி பண்ணி தரோம். அதுவும் எப்படி அப்படின்னா, ட்ரை நீடிலிங் மூலமாக இந்த சிகிச்சையை வந்து நீங்கள் ஒரே ஒரு முறை எடுத்துட்டு நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய இயலாமை என்ற நிலையே மாறி, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ, பக்கவாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி மாறி வந்துடலாம். இதை ஆரம்பத்தில் செய்யும்போது, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளேயோ இல்லை வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது இது மாதிரி அருமையாக மாறிடுது. அந்த ஒரு பக்கவாதம்ன்ற நிலையே இல்லாமல் போயிடுது. ஆனால் நீங்கள் 10 வருஷம் 18 வருஷம் கழித்து வரும்போது உங்களுக்கு ஓவர் ஸ்பாஸ்டிக்காக இருக்கும். அப்போ அதை நாங்கள் ரெடியூஸ் பண்ணி அந்த பிரச்சனை அது மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட போய் எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க. என்ன நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் பியரிங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, அது ஓவர் டைட் ஆயிடுது. அதே மாதிரி ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து எந்திரிக்கிறது, அதே மாதிரி ஸ்பாஸ்டிக் கம்ப்ளைண்ட்டுக்கு பந்து வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, இது மாதிரி செய்யும்போது ஓவராக ஸ்பாஸ்டிசிட்டி கூடிக்கிட்டே போகுது. இந்த ஸ்பாஸ்டிக்ன்ற அந்த இறுக்கத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை வந்து நாங்கள் கொடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை நார்மலைஸ் பண்ணிடுறோம். அதுக்கு பிறகு நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்கள் முறையாக ஒரு பிசியோதெரபிஸ்ட் வச்சோ இல்லை நீங்களே வந்து இந்த பயிற்சியை உங்களால் செய்ய முடியும்னா அதை செஞ்சுக்கிட்டீங்கனாலோ, இல்லை நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் செய்யுங்க, செய்ய முடியாத பயிற்சிகளை வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களை வச்சு செய்யலாம், பிசியோதெரபிஸ்ட் வச்சு செய்யலாம். இது மாதிரி நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய பயிற்சிகளை முறையாக எடுக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஒரே ஒரு சிகிச்சை பக்கவாதத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இது மாதிரி நாங்கள் சொல்கிற மாதிரி பயிற்சி பண்ண எல்லாரும் பார்த்தீங்கன்னா அருமையாக சரியாயிருக்காங்க. எங்ககிட்ட வந்து 100க்கு 90% பேர் வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருக்காங்க. இந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் வேலைக்கும் போயிருக்காங்க. அதே மாதிரி டூ வீலர் இன்றைக்கி வர பக்கவாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டூ வீலர் இங்கேயே கூட ஓட்டி காமிச்சிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு உங்களால் முடியும்னா நீங்கள் வேலைக்கும் போய் நீங்கள் சம்பாத்தியமும் செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி பக்கவாதத்தை வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகளாக இந்த பக்கவாதம் நோயாளிகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செஞ்சால் அவங்க கை நிலை மாறும், அதே மாதிரி என்ன செஞ்சால் அவங்க கால் இயக்கத்தை கொண்டு வர முடியும், ஏன் வரமாட்டுது, அப்போ நம்ம செய்கிற ட்ரீட்மெண்ட்டில் வந்து குறைபாடு இருக்கா அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக அவர்களை பற்றியே சிந்திச்சு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தன்னிலை, அதாவது இன்றைக்கி எங்களுடைய கிளினிக்கில் அளிக்கக்கூடிய அந்த பக்கவாத சிகிச்சை அவர்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாத பிரச்சனைக்கு வந்து நாங்கள் சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இல்லை 20 வருஷம் ஆச்சு அப்படின்ற நிலையில் கூட நீங்கள் ஒரே ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் உங்களோட சிடி வச்சுருந்தா அந்த சிடி ஸ்கேனோட ரிப்போர்ட்டை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைங்க. உங்கள் கையை மடக்கி நீட்டி எங்களுக்கு இது வருது இது வரலைன்னு சொல்லி காமிங்க வீடியோவில். அதே மாதிரி வந்து கால் முழங்கால் வந்து நீ ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வருதான்னு பாருங்கள், அதையும் எங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுங்க. இது மாதிரி போட்டுட்டு எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வாங்க உங்களை நாங்கள் சரி பண்ணி தரேன்னு சொன்னோம் அப்படின்னா ஒரே ஒரு சிகிச்சை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. எங்களால் எந்த அளவுக்கு உங்களை சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்ணி தரோம். அது மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எங்ககிட்ட வர்ற எல்லாருமே வந்து ஒரு ஹாப்பி கஸ்டமராக போயிட்டுருக்காங்க. அப்போ பக்கவாதம்னாவே இனி கவலையே வேணாம். இது மாதிரி வந்து ஒரு சிகிச்சை எடுத்தாலே நம்மளோட நிலை மாறிடும். பக்கவாதம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய மூளையில் ஏற்படக்கூடிய அடைப்பு அல்லது வெடிப்பு. இது எதனால் வருது அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றத்தினால, கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவுகளை எடுக்கிறது, ப்ரெஷர் மாத்திரையை போடாமல் இருக்கிறது, அதே மாதிரி ஒபேசிட்டி அதிகமாக வந்து வெயிட் இருக்கிறது, உணவு முறைகளை வந்து சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, அதே மாதிரி உடற்பயிற்சியே செய்கிறதே கிடையாது. அப்போ லேக் ஆஃப் எக்ஸசைஸ். நம்ம 3 வேளை சாப்பிட்றோம், ஆனால் ஒரு வேளையாவது பயிற்சி பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ நம்ம உடம்புக்கு பயிற்சின்றது மிக மிக அவசியம். காமனாக பார்த்தா நம்ம வந்து ஒரு 18 வயசுலேருந்தே இது மாதிரி பயிற்சியை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்து இந்த பயிற்சிகளை செய்யும்போது நம் உடல் எப்போதுமே இளமையாக இருக்கும். தவறிட்டோம் அப்படின்னா இருக்கின்ற காலத்திலாவது நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கணும். அப்படி பயிற்சி எடுக்கும்போது உங்களுக்கு நோய் எதுவுமே வராது. அப்போ நம்ம இது மாதிரி நோய்கள்லேருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா உணவு முறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி உடற்பயிற்சி தினமும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதே நம்மளுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். அப்போ பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு நீங்கள் உடற்பயிற்சியையும் உணவு முறையும் முறையாக கடைபிடித்தாலே போதும். பயப்படாதீங்க. இப்போ நிறையா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்துருச்சுன்னா உடனே ஐயோ நமக்கு வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஜெனட்டிக்காக வர்றது வந்து மிக மிக குறைவு. நம்ம வந்து சரியாக வந்து நம்ம உடம்பை வந்து பராமரிக்காதனால தான் நிறைய பேருக்கு இந்த பக்கவாதம் வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும், முழங்கால் வலி இருக்கும், முழங்கை வலி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே இதெல்லாம் என்ன பண்ணும், நம்மளுடைய ரத்த குழாய்களை கம்ப்ரஸ் பண்ணும். ரத்த குழாய் சரியாக இயங்காது. அங்கே வந்து என்ன ஆகும், ரத்த திட்டுக்கள் உருவாகலாம், கொழுப்பு உருவாகி அங்கே போய் தேங்கி இருக்கலாம். அப்போ நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து நம்மளுடைய பம்பிங் ஆக்ஷனை வந்து முறையாக செயல்படுத்த முடியாது. காப் மசில் ஃபங்க்ஷனே பண்ணாமல் இருப்பீங்க. காஃப்ன்றது இரண்டாவது இதயம் நம்மளுடைய காலில். இதுக்கெல்லாம் யாருமே பயிற்சி பண்ணுறதே கிடையாது. அப்போ ஆங்கிள் பயிற்சி பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுடைய இதயம் வந்து சிறப்பாக செயல்படும். அப்போ நம்ம உடம்பு ஃபுல்லாக வலியை வச்சுக்கிட்டு ரொம்ப நாளாக கடத்திக்கிட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து என்ன ஆகும், மசில்ஸ் வந்து ஃபெட்டிக் ஆகும், மசில் சோர்வாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசில்ஸு தேவையான பவர் இருக்காது. அதனால் வந்து நம்மளுடைய உடம்புல அழுக்குகள் தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். இதனால நாளடைவில் வந்து நம்ம ரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் தேங்கி அது உடச்சிக்கிட்டு போயிட்டு ஹார்ட்டில் அடைச்சிச்சுன்னா ஹார்ட் அட்டாக், பிரெயினில் அடைச்சிச்சுன்னா பிரெயின் அட்டாக். அப்போ முழங்கால் வலி தானே, இடுப்பு வலி தானேன்னு அலட்சிய குறைவாக இருக்காதிங்க. நீங்கள் இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இது போன்ற பக்கவாதங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம உடலை முறையாக பராமரிக்கணும். இது மாதிரி பக்கவாதம் வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது இனி அப்படின்னும் போது நீங்கள் முறையாக ஒரு அலோபதி மருத்துவரிடம், அதாவது நியூராலஜி டாக்டர்கிட்ட போயிட்டு பிரெயினை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அவங்க கொடுக்குற மாத்திரையை முறையாக எடுங்க. கண்ட வைத்திய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. சரியான வைத்திய முறைனா எமர்ஜென்சி மெடிசின் வந்து அலோபதி தான். அதை வந்து டாக்டர் சொல்கிறபடி கூட்டி குறைச்சி போடுங்க, நீங்களாக கூட்டி குறைக்காதீங்க. அதே மாதிரி ப்ரெஷருக்கு, சுகருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு அது இதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம மாத்திரை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த பக்கவாத பாதிப்பு அதிகமாகும். அதே மாதிரி பக்கவாதத்துக்குன்னு மாத்திரை கொடுத்துருந்தா அதையும் முறையாக நம்ம எடுக்க வேணும். அதே மாதிரி physiotherapy வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நல்லா போயிட்டு ஒரு physiotherapy பார்த்து பாருங்கள். உங்களுக்கு அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா எங்களை மாதிரி சிறப்பு மருத்துவரை வந்து ஒரே ஒரு முறை பார்க்கலாம். அப்போ உங்களுடைய அந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும், பக்கவாதத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் பயப்படவே வேணாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K physiotherapy clinic, Ilayangudi.